வணக்கம். TNPSCக்கு 9ஆம் வகுப்பு இயல் 4 எட்டுத்திக்கும் சென்றிடுவீர். இதில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா, இயந்திரங்களும் இணையவழி பயன்பாடும், என் சமகால தோழர்களே, உயிர் வகை, விண்ணையும் சாடுவோம். இதில் ஃபஸ்ட்டு டாபிக் நம்ம பார்க்கலாம், இயந்திரங்களும் இணையவழி பயன்பாடும். ஃபஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு அரசு கிராமப்புற மாணவர்களுக்கு நடத்தும் திறனாய்வு தேர்வு என்னன்னு கேட்டிருக்காங்க. தேசிய திறனாய்வு தேர்வு, ஊரக திறனாய்வு தேர்வு, தேசிய திறனாய்வு தேர்வு, மூன்றும் சரின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஊரக திறனாய்வு தேர்வு. அடுத்து முதன் முதலில் ஒளிப்படியை எடுத்தவர் Alexander Payne, Graham Bell, sister Carlson, Samuel Morse. Answer sister Carlson. கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டறிந்தவர் Hank Magnuski, Eastman, Thomas Alva Edison, Jenkins. Hank Magnuski. அடுத்து தானியக்க பண இயந்திரத்தை நிறுவியவர் sister Carlson, Stephen Hawkins, Steve Jobs, John Shepherd Barron. Answer John Shepherd Barron. அடுத்து பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. நியாய விலைக்கடை திறனட்டை கருவி, வருகை பதிவு, ஆளடி சோதனை கருவி, பொருள் வாங்க கட்டை தேய்ப்பி இயந்திரம், போக்குவரத்து முன்பதிவு, எழுதுபொருள்கள்னு சொல்லியிருக்காங்க. தவறான ஆன்சர் ஃபோர்த் ஒன். அடுத்து பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. டிம் ஃபெர்னோஸ்லி வையக விரிவு வலை, ஆட்ரியன் ஆஷ்ஃபீல்டு கடவுச்சொல் அட்டை, மைக்கேல் ஆல்ட்ரிச் இணைய வணிகம், ஜியோவானி காசிலினா சீரோகிராஃபி. இதில் பொருந்தாத இணை வந்து ஜியோவானி காசிலி ஜீரோகிராஃபி, அதுதான் தவறான இணை. அடுத்து தொலைநகல் சேவை முதன் முதலில் எந்த இரு நகரங்களுக்கு இடையில் அறிமுகமானது? Berlin Amsterdam, Stockholm Vienna, sorry okay correct தான், Paris Lyon, London Paris. Answer வந்து பாரிஸ் லியான். அடுத்து குறுஞ்செய்தியின் வருகைக்கு பின் தந்தி விடை பெற்று கொண்டது. சரியா தவறா? சரி. தானியக்க பயண இயந்திரத்தை முதன் முதலில் நிறுவிய நாடு எது? எந்த ஆண்டு நிறுவியது? லண்டன் நகர், அதாவது இங்கிலாந்து, 1967 ஜூன் 27 அப்போவே நிறுவிட்டாங்க. அடுத்து இணைய வணிகத்தை கண்டுபிடித்தவர் யார்? எந்த ஆண்டு? மைக்கேல் ஆல்ட்ரிச் 1979. அடுத்து பின்வரும் தொடர்களை படித்து நான் யார் என்று கண்டுபிடிக்க. அறிவியல் வாகனத்தில் நிறுத்தப்படுவேன், எல்லா கோளிலும் ஏற்றப்படுவேன், இளையவர் கூட்டம் என்னை ஏந்தி நடப்ப இணையம். அது என்னென்னா இணையம், தமிழ், கணினி, ஏவுகணை. ஆன்சர் தமிழ். அடுத்து கீழ்காணும் மூன்று தொடர்களுள் எது சரின்னு கேட்டிருக்காங்க. இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டு எடுப்பதை எளிதாக்கிய மிகப்பெரிய இந்திய நிறுவனம். அடுத்து இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகமாகும். ஃபர்ஸ்ட் ஒன், வங்கி அட்டை இல்லை என்றால் அலைபேசி எண், வங்கி கணக்கு எண் ஆகியவற்றை கொண்டு பணம் செலுத்துதல் இயலாது. இது கரெக்டாக. அடுத்து திறன் அட்டைகள் என்பவை குடும்ப அட்டைகளுக்கு மாற்றாக வழங்கப்பட்டவையாகும். இதில் என்னென்ன சரி அப்படி தவறுன்னு கேட்டிருக்காங்கன்னா ஆ ஆ ஆகியன சரி, தேர்ட் ஒன் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ஆன்சர். சாரி. பள்ளி மாணவர்களுக்கான தமிழக அரசின் இணையவழி சேவைகளை எழுதுக. தமிழக அரசு ஆண்டுதோறும் பல கல்வி உதவி தொகை தேர்வுகளை நடத்துகின்றன. அடுத்து 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேசிய திறனாய்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வு நடைபெறுகிறது, NMMS. 9ஆம் வகுப்பு கிராம பள்ளி மாணவர்களுக்கு ஊரக திறனாய்வு தேர்வு ட்ரஸ்டிஆர்யூஎஸ்டி அப்படின்ற தேர்வு நடைபெறுகிறது. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேசிய திறனாய்வு தேர்வு NTSC நடத்தப்படுகிறது. இதிலெல்லாம் பள்ளி மாணவர்களுக்கு தமிழக அரசு வழங்கும் இணைய வழி சேவை. பள்ளி மாணவர்களுக்கான தமிழக அரசின் இணைய சேவைகள் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு மாணவர்கள் தேசிய திறனாய்வு NTSC தேர்வு. 8ஆம் வகுப்பு மாணவர்கள் அதே தான் நம்ம முன்னாடி படித்தது தான், தேசிய திறனாய்வு மற்றும் கல்வி உதவித்தொகை NMMS. 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ட்ரஸ்ட் ஊரக திறனாய்வு தேர்வு. ஓகே. கிரேக்க மொழியில் ஜீரோகிராஃபி என்றால் டேஷ் என்று பொருள், உலரெழுத்து முறை. ஒளிப்படி இயந்திரத்தினை டேஷ் கண்டுபிடித்தார், சிஸ்டர் கால்சன். ஒளிப்படி இயந்திரத்தினை டேஷ் என்று பொதுவாக கூறுவது வழக்கத்தில் உள்ள சொல் அப்படின்னா ஜெராக்ஸ். ஜெராக்ஸ் தான் ஒளிப்படி இயந்திரம். 1865இல் பாரிஸ் நகரிலிருந்து லியனா நகரத்துக்கு டேஷ் தொடங்கப்பட்டது, தொலைநகல் சேவை தொடங்கப்பட்டது. டேஷ் பான்டெலிகிராஃப் என்ற தொகை நகல் கருவியை வடிவித்தார்னா ஜியோவானி கேசில்லி. டேஷ் தமிழக அரசின் நியாய விலைக்கடைகளில் பயன்படுத்தப்படுகிறது திறனட்டை. ஆன்சர். அடுத்து 1967 ஜூன் 27 டேஷ் லண்டனில் நிறுவப்பட்டது தானியக்க பண இயந்திரம். தானியக்க பண இயந்திரம் 1967 ஜூன் 27 லண்டனில் நிறுவப்பட்டது. 1865இல் பாரிஸ் நகரிலிருந்து லியோ நகரத்துக்கு தொலைநகல் சேவை தொடங்கப்பட்டது. 1985இல் அமெரிக்காவின் டேஷ் என்பவர் கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தார் ஹாங்க் மேக்னஸ்கி. கிராமப்புற பள்ளிகளில் படிக்கும் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஊரக திறனாய்வு தேர்வு, அதாவது இதெல்லாம் ஏற்கனவே பார்த்தோம் நம்ம, ஊரக திறனாய்வு தேர்வு நடத்தப்படுகிறது. வையக விரிவு வலை வழங்கி எப்போது உருவாக்கப்பட்டதுனாக்கா 1990இல் டிம் ஃபெர்னர்ஸ்லி, அதாவது டிம் பெர்னர்ஸ்லி வையக விரிவு வலை வழங்கியை உருவாக்கியவர். அடுத்து லீயின் புகழ்பெற்ற வாசகம் யாதுன்னு கேட்டிருக்காங்க. இணையத்தில் இது இல்லையெனில் உலகத்தில் அது நடைபெறவே இல்லை என்பது லீயின் புகழ்பெற்ற வாசகம். அடுத்து எப்போது இணையம் பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு வந்தது? 1991இல். 1979இல் மைக்கேல் ஆல்ரிச் இணைய வணிகத்தை கண்டுபிடித்தார். 1989இல் அமெரிக்காவில் இணையவழி மளிகை கடை தொடங்கப்பட்டது. அடுத்து ஜீரோகிராஃபிக் என்றால் என்ன? ஜீரோகிராஃபி என்றால் உலர் எழுத்து முறை என்று பொருள். அடுத்து டாபிக் ஓ என் சமகால தோழர்களே, பின்வரும் தொடர்களை படித்து நான் யார் என்று கண்டுபிடிக்க. அறிவியல் வாகனத்தில் நிறுத்தப்பட வேண்டும், எல்லா கோள்களிலும் ஏற்றப்பட வேண்டும், இளையவர் கூட்டம் என்னை ஏந்தி நடப்பர். இதை ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். இணையம், தமிழ், கணினி, ஏவுகணை, தமிழ், சாரி ஆன்சர் தமிழ். கவிஞர் வைரமுத்து தேனி மாவட்டம் டேஷ் என்னும் ஊரில் பிறந்தார். மெட்டூர். கவிஞர் வைரமுத்து டேஷ் புதினத்துக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார். மெட்டூர் கள்ளிக்காட்டு இதிகாசகம். கவிஞர் வைரமுத்து டேஷ் விருதினை பெற்றார். பத்மபூஷன். டேஷ் ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் 2003இல் கவிஞர் வைரமுத்து தான் சாகித்ய அகாதமி விருது பெற்றார். அறவியலும் அறிவியலும் இணைந்து வளர்ந்தது தமிழ் சமூகம். அறவியலும் அறிவியலும். பண்பும் அன்பும், பண்பும் டேஷ் பழையவன் கேட்டிருக்கு. பண்பும் அன்பும். அடுத்து அறிவியல் வானத்தில் ஆளும் டேஷ் நிறுத்த வேண்டும். ஆளும் தமிழை நிறுத்த வேண்டும். கூட்டுப்புழு டேஷாக மாறும், பட்டுப்பூச்சியாய் மாறும். வைரமுத்து சிறந்த பாடலுக்கான தேசிய விருதினை எத்தனை தடவை பெற்றிருக்காருன்னா 7 முறை பெற்றுள்ளார். டேஸ் கவிதைகள் இந்தி, தெலுங்கு, மலையாளம், வங்காளம், ஆங்கிலம் உள்ளிட்ட பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன கவிஞர் வைரமுத்து. எதனால் வளர்ந்தது தமிழ் சமூகம்? அறிவியலும் அறவியலும் அறிவியலும் இணைந்து வளர்ந்தது தமிழ் சமூகம். கரிகாலன் எந்த நாட்டின் மன்னன்? கரிகாலன் சோழ நாட்டின் மன்னன். கரிகாலன் பெருமைகள் எதில் பொருத்தப்பட வேண்டும்? கரிகாலன் பெருமைகள் கணிப்பொறியினுள் பொருத்தப்பட வேண்டும். அடுத்து புதியவை என வைரமுத்து கூறுவன எது? இனமும் மொழியும் புதியவை என வைரமுத்து கூறுகிறார். கவிஞர் வைரமுத்து கவிதைகள் எந்தெந்த மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளனனா? இந்தி, தெலுங்கு, மலையாளம், வங்காளம், ஆங்கிலம் உள்ளிட்ட பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. கவிஞர் வைரமுத்துவை பற்றி குறிப்பு வரைக அப்படின்னா, கவிஞர் வைரமுத்து தேனி மாவட்டத்தில் உள்ள மெட்டூர் என்னும் ஊரில் பிறந்தார். இந்திய அரசின் உயர்ந்த விருதுகளுள் ஒன்றான பத்மபூஷன் விருதினை பெற்றவர். கள்ளிக்காட்டு இதிகாசம் புதினத்துக்காக 2003ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். இந்தியாவின் சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதினை 7 முறையும் மாநில அரசின் விருதினை 6 முறையும் பெற்றவர். அடுத்த டாபிக் உயிர் வகை. மூன்றறிவே அவற்றோடு அவற்றோடு மூக்கே, நான்கறிவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவே அவற்றோடு செவியே. இவ்வடிகளில் தொல்காப்பியர் குறிப்பிடும் மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு உயிர்கள் யாவைன்னு கேட்டிருக்காரு. மூவறிவுனா கரையான், எறும்பு, நான்கறிவு நண்டு, தும்பி, ஐந்தறிவு பறவை, விலங்கு. டேஷ் தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியம் டேஷ் இயல்களை உடையது 27. அடுத்து புல், மரம் ஆகியன டேஷ் ஓரறிவு உயிர்கள். தமிழர்களின் அறிவாற்றலுக்கு சிறந்த சான்று தொல்காப்பியம். நண்டு, தும்பி ஆகியன நான்கறிவு உயிர்கள். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். எழுத்து, சொல் அதிகாரங்கள் டேஷ் இலக்கணங்களை விளக்குகிறது, மொழி இலக்கணங்களை விளக்குகிறது. தொல்காப்பியம் எத்தனை அதிகாரங்களை கொண்டுள்ளது? எழுத்து, சொல், பொருள் என 3 அதிகாரங்களை கொண்டுள்ளது. தொல்காப்பியத்தின் பொருள் அதிகாரம் எதனை விளக்குகிறது? பொருள் அதிகாரம் தமிழர்களின் அகம்புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகளையும் தமிழ் இலக்கிய கோட்பாடுகளையும் விளக்குகிறது. தொல்காப்பியத்தினை எழுத்து சொல் அதிகாரங்கள் எதனை விளக்குகிறது அப்படின்னா, எழுத்து சொல் அதிகாரங்கள் மொழி இலக்கணங்களை விளக்குகிறது. அடுத்து விண்ணையும் சாடுவோம். அடுத்த டாபிக். ஃபஸ்ட்டு, இது செயற்கைக்கோள் ஏவு ஊர்தியின் செயல்பாட்டை முன்கூட்டியே கணிக்கும். இது கடல் பயணத்துக்காக உருவாக்கப்பட்ட செயலி. அது என்னன்னு கேட்குறாங்க. நேவிக் சித்தாரா, நேவிக் வானூர்தி, வானூர்தி சித்தாரா, சித்தாரா நேவிக். ஆன்சர் டி தான் கரெக்டு. அடுத்து இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர் சிவன். இஸ்ரோவின் தலைவர் பதவியை ஏற்றிருக்கும் முதல் தமிழர் சிவன். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை விக்ரம் சாராபாய். அடுத்து ஆரியப்பட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு காரணமானவர் விக்ரம் சாராபாய். இந்திய ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம். இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றியவர் அப்துல் கலாம். மயில்சாமி அண்ணாதுரை டேஷாம் ஆண்டு இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தில் பணியில் சேர்ந்தவர் 1982. இந்திய வானவியல் அறிவியல் துறையில் பங்காற்றிய தமிழர்கள் அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, வளர்மதி சிவன். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின், அதாவது ISRO தலைவராக பொறுப்பேற்றுள்ள முதல் தமிழர் யார்னா சிவன். அப்துல் கலாம் இந்திய ஏவுகணை நாயகன் என போற்றப்பட காரணம் ஏவுகணை மற்றும் ஏவுகணை ஏவு ஊர்தி தொழில்நுட்ப வளர்ச்சியில் கலாமின் ஈடுபாட்டினால் அவர் இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுகிறார். இஸ்ரோவின் செயற்கைக்கோள் திட்ட இயக்குநராக பணியாற்றிய இரண்டாவது பெண் அறிவியல் அறிஞர் வளர்மதி. இளைய கலாம் என அழைக்கப்படுபவர் யார்? மயில்சாமி அண்ணாதுரை. கையருகே நிலா என்ற நூலினை எழுதியவர் மயில்சாமி அண்ணாதுரை. PSLV திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? 1983இல் தொடங்கப்பட்டது. PSLV SITARA விரிவாக்கம் தருக. PSLVனா போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள், SITARAனா software for integrated trajectory analysis with real time application. அடுத்து சித்தாராவின் பயன் யாதுன்னு கேட்டிருக்காங்க. சித்தாரா செயற்கைக்கோள் ஏவு ஊர்தி பற்றிய முழு விவரங்களையும் மின் இலக்க முறையில், அதாவது டிஜிட்டல் முறையில் சேகரிக்கும். அதை பயன்படுத்தி வாகனத்தின் செயல்பாடு எப்படி இருக்கும் என்பதை முன்கூட்டியே கணிக்கலாம். அதாவது சித்தாராவின் பயன்பாடு என்னென்னா, இது வந்து இந்த செயற்கைக்கோள் ஏவு ஊர்தி பற்றிய முழு விவரங்களையும் மின்னிலக்க முறையில் சேகரிக்கும். அதை பயன்படுத்தி வாகனத்தின் செயல்பாடு எப்படி இருக்கும் என்பதை முன்கூட்டியே கணிக்கலாம். அடுத்து செயற்கைக்கோள்களும் ஏவு ஊர்திகளும் எதனை பயன்படுத்திதான் விண்ணில் ஏவப்படுகின்றன? சித்தாரா. அப்துல் கலாம் மென்பொறியாளர் என்று யாரை அழைப்பார், எதற்காக அழைக்கிறார் அப்படின்னா, சித்தாரா போன்ற தொழில்நுட்ப மென்பொருள் உருவாக்கியதால் இஸ்ரோ தலைவர் சிவனை மென்பொறியாளர் என்றே அழைப்பார். இந்தியாவிற்காக இதுவரை எத்தனை செயற்கைக்கோள்கள் செலுத்தப்பட்டதாக, எத்தனை கோள்கள் தேவைப்பட்டதாகவும் இஸ்ரோ தலைவர் கூறுகிறார் அப்படின்னா 45 செயற்கைக்கோள்கள். நம்முடைய தேவைகளுக்கு மேலும் 45 செயற்கைக்கோள்கள் தேவை என்பதையும் இஸ்ரோ தலைவர் கூறுகிறார். அடுத்து விக்ரம் சாராபாய் பற்றி குறிப்பு வரைகனா, விக்ரம் சாராபாய் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து ஆரியப்பட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு காரணமானவர் இவர்தான். அடுத்து இங்கு வான் ஊர்தியில் ஏரோநாட்டிக்ஸ், வான் பயண மின்னணுவியல், ஆவினோக்சிக்ஸ், கூட்டமை பொருட்கள் அதாவது காம்போசைட்ஸ், கணினி தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல துறைகளில் ஆராய்ச்சிகளிலும் வடிவமைப்புகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. இவருடைய முயற்சியால் தான் இஸ்ரோ தொடங்கப்பட்டது. இதெல்லாம் யாரை பற்றின டீட்டெயில்ஸ்னால் விக்ரம் சாராபாய். அப்துல் கலாம் பற்றி குறிப்பு வரைக அப்படின்னா, இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய இந்திய அறிவியலாளர், தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர். ஏவுகணை மற்றும் ஏவு ஊர்தி தொழில்நுட்ப வளர்ச்சியில் கலாமின் ஈடுபாட்டினால் இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுபவர். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்திலும் விண்வெளி பொறியாளராக பணியாற்றினார். இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர். இவர் தம் பள்ளி கல்வியை தமிழ் வழியிலே கற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. வளர்மதி பற்றிய குறிப்பு வரைகன்னு கேட்டிருக்காங்க. அரியலூரில் பிறந்த இவர்.